இதுவரைக்கும் சுகாதாரத்துறை சார்பில் மருத்துவமனையில் இந்த காய்ச்சல் என்று சொல்பவர்களை ஆய்வுக்கு உட்படுத்துங்கள் என்று அறிவுரை வரவில்லை. ஏன் ஏன் இந்த அரசு காய்ச்சலை பரிசோதிக்க தயங்குகிறது என்ற கேள்வியை முன்வைக்கிறேன். ஏன் நீங்கள் தயங்குறீங்க? ஸ்கிரீன் பண்ணுங்க, டெஸ்ட் பண்ணுங்க, முளையிலே கிள்ளி எடுங்க. மக்களை பதட்டப்படுத்த வேணாம், மக்களை பயமுறுத்தாதீங்க. நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு ஆய்வுக்கு உட்படுத்திட்டு இது ஒரு சாதாரண காய்ச்சல் தான், சீசன் ஃப்ளூ தான், இல்லை வந்து இது கொரோனா தான், இதில் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லைன்றதை அரசு சொல்ல வேண்டிய கடமை மக்களுக்கு அறிவுறுத்துற. எல்லாரும் பதட்டத்தில் இருக்காங்க, எல்லாரும் பயத்தில் இருக்கிறாங்க, எல்லாரும் கடுமையான உடல் இருக்காங்க, சொல்ல முடியாத வேதனையில் இருக்கிறாங்க. இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. Any questions? முதல்ல ஏர்போர்ட்டில் ஸ்க்ரீன் பண்ணணும் சார். நீங்கள் சிங்கப்பூர் மலேசியாவில் கேஸ் இருக்குது, ஏர்போர்ட்டில் கடுமையாக ஸ்க்ரீன் பண்ணணும். அண்டை மாநிலங்கள்லேருந்து கடுமையாக பார்டரில் கடுமையாக ஸ்க்ரீன் பண்ணணும். பதட்டம் இல்லாமல் பண்ணுங்கள், பயமுறுத்தாமல் பண்ணுங்கள். ஆனால் என்னன்றதை டிரான்ஸ்பரண்டாக வெளிப்படையாக இந்த அரசு சொல்லுங்க சொல்ல வேண்டும் என்பதான் ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவர் பலமுறை அறிவித்திருக்கிறாரு. அவர் வழியில் இப்போ நானும் இந்த கருத்தை சொல்கிறேன். உடனே வந்து அவங்களுக்கு ஒரு பேராசிட்டமாலை கொடுக்க வேண்டியது, உடனே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்வேரியபிளி வந்து டாமி ஃப்ளூ வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட வேண்டியது. அப்போ அவங்க அதெல்லாம் ஒரு ஒரு வாரத்தில் ட்ரீட்மெண்ட் இல்லை தேவையான சில பேருக்கு சில பேர் ஸ்டீராய்டெலாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். மெடிக்கல் ஸ்டாப்பில் ஸ்ட்ரிக்டாக சொல்லணும், செல்ஃப் மெடிக்கேஷன் கூடாது, மருத்துவர் சீட்டு இல்லாமல் எந்த மெடிக்கல்லையும் நீங்கள் மருந்து கொடுக்கக்கூடாது, குவாக்கை ஒழிக்கணும். இப்படி பல நட பன்முக நடவடிக்கை எடுத்தால் தாங்க இந்த நேரத்தில் நீங்கள் மக்களை காக்க முடியும். குவாக்கை போலி மருத்துவரை ஒழிங்க, மெடிக்கல் ஷாப்பில் ம மருந்து மருத்துவர் சீட்டு இல்லாமல் மருந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். பத்து மெடிக்கல் நீங்கள் ஃபைன் பண்ணுங்கள், டெஸ்ட் பண்ணுங்கள், ரிசல்ட் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், மக்களை அமைதிப்படுத்துங்க. இப்போ ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? இதை தானே கடந்த கால அரசு பண்ணுச்சு, அதே அதிகாரிகள் தானே இப்போ இருக்காங்க.